Hi, good evening. இன்னைக்கு நாங்களும் எங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் வந்து பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஃபுட்டு ஆளுக்கு ஒரு டிஷ்ஷாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கோம். நான் வந்து சிம்பிளாக சன்னா மசாலாவும் சப்பாத்தியும் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போக போகிறேன். சன்னா மசாலா ஆல்ரெடி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ டைம் வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ போயிட்டு நான் என் பசங்களை பஸ் ஸ்டாப்பில் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பலான்ட்டு இருக்கோம். நான் வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு பக்கத்தில் ஆகுது. என்ன கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி நாங்கள் வந்து ஷாப்பிங் தான் போகுவோம். அதையே தொடர்ந்து வீடியோவை போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய அவுட்டிங் போகிறப்ப நான் வீடியோ எடுத்து போடலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்து இன்னைக்கு சும்மா பார்க்குக்கு போகிறனால ஸோ அதை ஒரு வீடியோவை போடலான்ட்டுன்னு தான் இன்னைக்கு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பஸ் வந்து வரக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது. நல்ல வெயில் வேறு அடிக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் அந்த பஸ் ஸ்டாப்பில் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். மஹி கொஞ்சம் பெரிய பொண்ணு தான், தனியாக வரலாம். டென் இயர்ஸ் ஆச்சுனாலே ஸ்கூல் பஸ் ஸ்டாப்லேருந்து தனியாக வரலாம். பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம். நீங்களே பார்த்தீங்கல்ல, அந்த ரோட்டில் வந்து கார் பயங்கரமாக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ரோட்டை கிராஸ் பண்ணி தான் எங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு தனியாக அனுப்புறதுக்கு வந்து பயம். நானே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேன். பசங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பாங்க. தமிழ் வந்து அவனோட லஞ்சை ஸ்கூல்லே ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவான். மஹி சாப்பிட்டு வர மாட்டா. ஸோ மஹியை வந்து சாப்பிட வச்சுட்டு இப்போ சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். சப்பாத்தி எல்லாத்தையுமே சுட்டுட்டு இந்த ஹாட் பாக்ஸில் போட்டிருக்கேன். அப்போ தான் சூடு ஆறாமல் இருக்கும். எப்படியும் போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் சாப்பிட்டுடுவோம். அதுக்கப்புறமா சன்னா மசாலாவும் ரெடியாக இருக்குது. அதை வந்து டேக் அவுட் கண்டெய்னரில் வந்து பேக் பண்ணணும். ரெண்டு பாக்ஸில் வந்து பேக் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களும் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு வராங்க, என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அதுக்காகத்தான். இங்கே தமிழ் அசோசியேஷன் எல்லாமே இருக்குது. அவங்களுமே பாட்லாக் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் வந்து ஒரு பாட்லாக் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அந்த வீடியோ வந்து இப்போ நான் ப்ரைவேட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் சில பேருக்கு வந்து அவங்களோட ஃபேஸ் காட்ட விருப்பம் இருக்காது. நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிலாம் நான் வீடியோ எடுக்கலை. என்னோட பசங்களை எடுக்கிறப்ப சம்டைம்ஸ் அங்கே விளையாண்டுட்டு இருக்கப்ப சில கிட்ஸோட ஃபேஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால அந்த வீடியோவை வந்து அவங்க ரெக்வஸ்ட் பண்ணனால நான் வந்து ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன். அதனால இனிமேல் இந்த மாதிரி பெரிய பாட்லாக் நடக்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். ஏன்னா தேவையில்லாத நமக்கு வந்து மன உளைச்சலாக இருக்கும், அதுக்காண்டி தான். ஸோ இன்றைக்குமே வந்து எங்களை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்து போட போகிறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து சீக்கிரம் கிளம்ப போகிறோம். ஏன்னா மகிக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது ஃபைவ் தேர்ட்டிக்கு. இப்போ ஆல்ரெடி ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா சப்பாத்திலாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. யூனிவர்சிட்டி கம்யூனிட்டி சென்டரில் தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. எங்கள் வீட்டிலிருந்து அங்கே போகிறதுக்கு எப்படி கால் மணி நேரத்துக்கு மேலாகும். பசங்களுக்காக ஒரு பாக்கெட்டு ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தமிழ் வந்து கீழே இருந்து அந்த பிளேட்டெல்லாம் வச்சுருந்தோம், அதை கொண்டாந்து கொடுத்தான். ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டு பாட்டிலில் தண்ணியும் பிடிச்சி எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். தமிழும் ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறோம். ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு நாளில் போகிறாங்க. தமிழ் வந்து சாட்டர்டே போகிறோம். மகிக்கு வந்து இன்னைக்கு கிளாஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து மண்டே. அதுக்கப்புறமா இந்த ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு வந்து எயிட்டி டாலர்ஸ் வந்து பே பண்ணுறோம். I think three மந்த்ஸ்க்குன்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு தெரியலை. வீக்லி ஒன்ஸ் வந்து கிளாஸ் இருக்கும். ஸ்விம்மிங் கிளாஸ் எல்லாம் போயிட்டு பார்க்குக்கும் வந்துட்டோம். மகி முடி வந்து ஈரமாக இருக்கனால வந்து ஹேரை நல்லா டைட் பண்ணல, அப்படியே லூஸாகவே விட்டாச்சு.
போறோம்.
இந்த பார்க்கில் இந்த மாதிரி ஷெட்டு வந்து நிறைய இடத்துல இருக்குது. இந்த பார்க் வந்து கொஞ்சம் பெரிய பார்க்கு தான் வின்சரில். ஸோ நம்ம ஏதாவது கெட்டுக்கதை வைக்கிறதுனால வைக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் வராங்க, அதனால சும்மா பசங்க விளையாண்டுட்டு டின்னர் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். ஸோ இங்கே பாருங்கள், பார்பிக்யூமே நம்ம போடலாம், அதுக்குண்டானது எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம அந்த சார்கோல் இருக்குது பார்த்தீங்களா, அது கொண்டு வந்து போடணும். இதுலலாம் இந்த மாதிரி இங்கே வச்சுருக்காங்க, அங்கங்கே இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ஒருத்தவங்க போட்டுட்டு இருக்காங்க.
கிட்ஸ் ப்ளே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மெத்து மெத்துன்னு தரை இருக்குது. காலை வச்சாலே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா பசங்க கீழே விழுந்தா அடிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து கல் போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து மரக்கூழ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செதில் செதிலாக அதெல்லாம் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி இருக்குது. நிறைய மியூசிக் வர மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ பசங்களுக்கு இந்த பார்க்கு தான் சம்மரில் ஒரு நல்ல ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்லைடு எல்லாமே இருக்குதுங்க.
எங்க தமிழ் மையே?
இந்த பார்க் நேம் வந்து மிக் மேக் பார்க். எங்கள் வீட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இங்கே வர்றதுக்கு. பார்க்குக்கு வந்தாலே பசங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. நமக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்தால் ஓகே, ஆனால் நிறைய நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்கிறப்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
அதுவும் தமிழ்கிட்ட நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலே கேட்க மாட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னே சொல்லிட்டு நம்மளை வந்து வெறுப்பேற்றிட்டே இருப்பான். அதுக்கப்புறமா இங்கே வந்து ஸ்ப்ளாஷ் பேட் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கறனால எங்கள் பசங்க போகலை. அங்கே பாருங்கள் நிறைய பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்க்குனாலே பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கும். குட்டி குட்டியாக நிறைய ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. ஃபால் சீசனில் வந்து அழகாக இருக்கும். மேப்பிள் ட்ரீ வந்து இங்கே canada வில் வந்து நிறைய இருக்கும்.
தமிழ் மியூசிக் போறியா? தமிழ் தமிழ் இங்க பாருங்க, என்னடா மியூசிக் போடுது?
இது பாருங்க, அப்படி சுற்றி விட்டோம்னா சல சல சலன்னு சத்தம் வர மாதிரி நல்லா இனிமையாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து என்னன்னு தெரியல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சவுண்ட் வருது நம்ம அடித்தோம்னா. இதுவும் வந்து இந்த பார்க் ஃபுல்லாக பசங்க ஒன்று மாற்றி ஒன்று அடித்து விளாண்டுட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து அது க நல்லா தான் இருக்குது அந்த சவுண்டு வந்து கேட்குறதுக்கு. மஹி வந்து இந்த மியூசிக் போட ஆரம்பிச்சிட்டா. தமிழ் கொஞ்ச நேரம் இதில் விளையாண்டான். மஹியும் வந்து இப்போ விளாண்டுட்டுருக்கா. இன்னும் எங்கள் ஃப்ரெண்டு அவங்க வரலை. ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம், ஸ்விம்மிங் கிளாஸு போக லேட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால. ஸோ அவங்க வந்து இப்போ தான் வந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இட்லி இருக்குது. நான் வந்து சப்பாத்தி நிறைய கொண்டு வரேன்னு சொன்னதுனால அவங்க வந்து போதும் அப்படின்ட்டேன் நான். அப்புறம் சட்னி கொண்டு வந்திருக்காங்க. பசங்க வந்து கொஞ்சம் சிப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றோம். மஹி வந்து எப்போவுமே இட்லி தான் ப்ரிஃபர் பண்ணுவாள். தமிழுக்கும் வந்து இட்லி தான் பிடிக்கும். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து சப்பாத்தி சாப்பிடுவேன். ஏன்னா சப்பாத்தி நான் செஞ்சேன். எப்போவுமே நம்ம செய்கிறத விட யாராவது வேறு ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்து சாப்பிட்டோம்னா வந்து நமக்கு பிடிக்கும்ல, அது மாதிரி தான் எல்லாருமே அப்படி தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து மேல்டன் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. ட்ரையல் மாதிரி இருக்குது. நம்ம வந்து வாக் பண்ணலாம். ஸோ அதுக்காண்டி தான் அங்கே போகலான்ட்டு இருக்கோம். ஏன்னா பசங்க வருவாங்களான்னு தான் தெரியல. அது வந்து கொஞ்சம் நடக்கணும். தமிழ் நடக்கணும்னாலே வந்து அழுகுவான், தூக்க சொல்லுவான். என்ன பண்ண போகிறான்னு தெரியல எனக்கு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கோம். பசங்க இன்னும் பார்க்கில் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும். ஒரு வழியாக வந்து அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் மேல்டன் பார்க்குக்கு வந்து போக போகிறோம். அது வந்து காடு மாதிரி இருக்கும். ட்ரையலில் வந்து வாக் பண்ணலான்ட்டு இருக்கோம். அது பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போனோம்னா அங்கே இருக்குது. இங்கேருந்து நடந்து போனால் மறுபடியும் பசங்க வந்து நடந்து வர மாட்டாங்க காரில் ஏறுறதுக்கு. அதனால் காரை அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா வாக் பண்ண போகிறோம். காரை பார்க்கிங் லாட்டில் நிப்பாட்டிட்டு நடக்க போகிறோம். இது வந்து ஒரு சின்ன ட்ரையல் மாதிரி சுற்றி சுற்றி வரும். இங்கே வந்து நிறைய மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸ்லைட்டாக மேலே ஏறுற மாதிரி ரோடு இருக்குது. ஸோ அதில் தான் நடக்கிறோம். இங்கேருந்து பார்த்தோம்னா நியூ பிரிட்ஜும் வந்து கட்டிட்டு இருக்காங்க வின்சர்லேருந்து டெட்ராய்டுக்கு. ஸோ அதை வந்து நல்ல கிளியர் வியூவாக இங்கேருந்து பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் அந்த பிரிட்ஜு வந்து எவ்வளோ தூரம் வந்து கட்டிட்டு இருக்காங்கன்ட்டுன்னு. ஆல்மோஸ்ட் வந்து முடிக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இயர் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் இந்த மாதிரி பிளேஸில் நடக்காமல் இருந்து நடக்கிறனால பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது. ஏன்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது இந்த பாதை. இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து திடீர்னு நடந்தோம்னா கால் வலிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் அந்த நியூ பிரிட்ஜோட வியூவு. ஸோ அது வந்து அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. மேலே வந்தோம்னா ஒரு டவர் மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அதில் மேலே நின்றுட்டு எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி வச்சுருக்காங்கல்ல, இது வழியாக வந்து தூரத்தில் இருக்கிற அந்த யூஎஸ்ஏ பில்டிங் எல்லாமே தெரியுது. ஸோ மழை வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
நைட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆக போகுது, ஏழே முக்கால் அந்த டைம் இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கு இங்கே லசாலில். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் தூறல் தூறலாக வந்துட்டுருக்கு. இங்கே வந்து மழை இப்படி தான் பெய்யும், எப்பயாவது தான் அடித்து பெய்யும். இன்றைக்கி வந்து மழை இப்படி தான் பெஞ்சிட்டு இருக்கு.
It's Sunday night.
so night எட்டு மணி எப்படி இருக்கு பாருங்க.
I want this.
இங்கே அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருக்கு. நம்ம ஹீட் டெஸ்ட் பண்ணியா?
என்ன திடீர்னு மின்னல் ஆயிடுச்சு.
வெளியில போய் பாரு மழை பெய்யுதுன்னு.
நான் போக போறேன் இதோட.
ஏய் நனையாதம்மா, இதாயிடும்.
பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது,
சரி போயிட்டு உடனே ஒடியாந்து. தமிழ் நீ போய் போறியா?
ஒன்றும் ஆகாது, வா, கடுக்க கூடாது.
ம் ம் நல்லா இடி இடிக்குது வேற.
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.